காங்கிரஸில் எட்டப்பர்கள், இதை பற்றி கொஞ்சம் நிறைய பேசணும், அதுக்காகத்தான் இந்த செய்தியை எடுத்தோம். காங்கிரஸில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, கார்த்தி சிதம்பரத்துக்கு வந்து ராகுல் காந்தி விளக்கம் கேட்குறாராம். என்னென்னா, அப்போ கார்த்தி சிதம்பரம் என்ன பேசினார்னா, அவர் உண்மையை தான் பேசினார். இதில் வந்து அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம். அவர் என்ன சொன்னார், திமுகவுடைய அமைச்சரவையில் எங்களுக்கும் பங்கு கொடுக்கணும்னு சொன்னார், எங்கள் மந்திரிகளும் போடுங்கன்னார். அவர் ஒரு காங்கிரஸ்காரர் அப்படி தானே பேசுவார். அவர் காங்கிரஸ்காரரை வந்து கட்சிக்காக பேசுகிறார். இன்னொன்று பேசிட்டார், கள்ளச்சாராயத்தில் திமுக ஆட்சியில் இருபதாயிரம் கோடி வரை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு உண்மையும் பேசிட்டார். அப்போ அது காங்கிரஸ் மக்கள், அவர் என்ன நினைக்கிறாரு, மக்கள் ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க, நம்ம உண்மையை சொல்லுவோமே அப்படின்னு ஒரு எதிர்கட்சி, அவர் என்ன தான் அங்கே கூட்டணி வச்சாலுமே அவர் ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவங்க. காங்கிரஸ் எல்லாம் சட்டசபையிலெல்லாம் வந்து எதிர்கட்சியில் தான் உட்காருவாங்க, ஆளுங்கட்சி இல்லை அவங்க. அப்போ ஆளுங்கட்சியின் தவறுகளை சுட்டி காட்டுவது தானே கடமை. அந்த இதில் சொல்லிட்டார், இருபதாயிரம் கோடி எனக்கு ஆட்சியில் பங்கு கொடுங்க, மந்திரிகளை ஆக்குங்க அப்படின்னு. உடனே stalin கோவப்படல, உதயநிதி கோவப்படல, சீனமங்க ம கனிமொழி கோவப்படல. ஆனால் உடனே துள்ளி குதிக்கிறதுனா காங்கிரஸ்காரனே துள்ளி குதிக்கிறான். ஈவிகே சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க, எப்படி நீ பங்கு கேட்கலாம்? திமுகவை பற்றி தெரியுமா? காமராஜ் ஆட்சி, அப்புறம் அவரும் சொன்னார் காமராஜ் ஆட்சி கொண்டு வரணும்னு. காது காமராஜ் ஆட்சி காமராஜ் ஆட்சிங்கிறீங்களே, காமராஜ் ஆட்சியை தான் ஸ்டாலினே நடத்திக்கிட்டு இருக்காரு. வாழும் காமராஜன். காமராஜ் செத்ததுக்கு இடமே கொடுக்கல. நீங்கள்லாம் காமராஜை பற்றி பேசணுங்கிறவங்கள உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் இந்த காங்கிரஸ்காரன் ஓட்டு போடலாமா? காங்கிரஸை குட்டிச்சவராக்குனது இந்த இவங்க இவங்கள மாதிரி ஆளுங்க தலைவர்கள், ஈவி கே இளங்கோவன், இந்த அழகிரி, இவங்கெல்லாம். இவங்க எப்படின்னா, காங்கிரஸ் இன்றைக்கி தமிழ்நாட்டில் குட்டிச்சவர் ஆனதுக்கு இந்த தலைவர்கள் தான் காரணம். ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் அஞ்சு சீட்டு பத்து சீட்டு எம்பி வாங்கிட்டு இந்த அஞ்சு பத்து பேர் வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில். இந்த அஞ்சு பத்து பேரும் டெல்லிக்கு காவடி எடுத்து அவங்க மட்டும் சீட்டை வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு தொண்டனுக்கு காங்கிரஸில் ஒரு தேர்தலையாவது ஒரு தொண்டனுக்கு சீட்டு கிடைச்ச வரலாறு இருந்ததா கேளுங்க. சீட்டு கிடைச்ச வரலாறு இருந்ததா? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து எலெக்ஷனில் நிற்கும்போது ஒருத்தர் இருந்தார் விழுப்புரத்தில், சோடா கடை வச்சுருந்தவர். அப்போ அவர் எம்ஜிஆர் எலெக்ஷன் நடக்கும்போது அவர் ரொம்ப அபிமானின்னு கேள்விப்பட்டு அவரை கூப்பிட்டார். கூப்பிட்டு, என்ன நீங்கள் admk ரொம்ப நாள் இருக்கீங்களா? ஆமாம் அப்படின்னு ஒன்று. சரி அண்ணா, யாரை நிறுத்தலாம் உங்கள் தொகுதியிலங்கும்போது அவர் எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்கல, ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் பேர் சொன்னார். இவங்கெல்லாம் ரொம்ப பணக்காரவங்க, நல்லா செலவு பண்ணுவாங்க, அதனால் நீங்கள் அவரை நிறுத்துங்க, நான் சொல்கிற ஆள் இவங்க ரெண்டு மூணு பேரில் நீங்கள் ஒரு ஆளை நிறுத்துங்க, நம்ம கட்சி நிச்சயம் ஜெயிச்சிடும். admk கொடியெல்லாம் பச்சை குத்தி இருக்கார் எம்ஜிஆர், அதை பார்க்குறாரு. அப்படியா, அப்போ இந்த மூணு பேர்த்தில் ஒரு ஆள் நிறுத்திடலாமா? நிறுத்திடலாம். கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த சோடா கடை வச்சுருந்தவரையே கேண்டிடேட்டாக போட்டாங்க. அவருக்கு ஒன்றும் ஓடல.
நம்மளா எம்எல்ஏ கடைசி அவர் எம்எல்ஏல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனார். காரணம், அடிமட்ட தொண்டனைக்கு கூட பதவி இதை வந்துக்கிட்டு சீட்டு கொடுத்தவங்க அந்த கட்சி வளர்ந்துச்சுன்னா அதுதான் காரணம். திமுக அடிமட்ட தொண்டனுக்கு கிடைக்காது, அங்கே இருக்கிற பெரிய அந்த தலைவர்கள் சொல்கிற ஆளுக்கு தான் கிடைக்கும். அப்படி இந்த காங்கிரஸ் மட்டும் இவங்களுக்கு தான். எதுக்கு ஈவி சொல்லுவாங்க கோவப்படுறாரு யோசிங்க. ஆமாம், ஆட்சியில் எங்களுக்கும் மந்திரியில் போடுங்க பங்கு கொடுங்கன்னு சொன்னாராம். என்ன தப்பு? ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக மைனாரிட்டி ஆட்சி, தொண்ணூற்றி மூணு சீட்டு மைனாரிட்டி, காங்கிரஸ் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ இதே ஈவி கே எஸ் இளங்கோவன் ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேண்டும், எங்களுக்கு மந்திரி பதவி கொடுங்கன்னு கேட்டீங்களா இல்லையா? கேளுங்க. அன்னைக்கு நீங்கள் சொன்னதை தானே இன்றைக்கி கார்த்திக் சிதம்பரம் சொல்கிறாரு. அன்னைக்கு கருணாநிதியை என்ன பேச்சு பேசினீங்க ஈவி கே எஸ் இளங்கோவன் சொல்லவா வார்த்தையில்? கருணாநிதி என்ன சொன்னார்? என் ஜாதியை பற்றி தவறாக ஈவி கே எஸ் இளங்கோவன் பேசுகிறார். ஈவி கே எஸ் இளங்கோவன் அப்பா பேர் ஈவி கே சம்பத், மிகச்சிறந்த பேச்சாளர், சொல்லின் செல்வரும்பாங்க அவரை. அவரை திமுகவை விட்டு கருணாநிதி அடித்து விரட்டினார், அடித்தார். எப்படி அடித்தாருங்கிறத நான் சொல்ல விரும்பலை, ஈவி கே எஸ் இளங்கோவனுக்கு தெரியும். அன்னைக்கு அதையும் பேசினார் ஈவி கே எஸ் இளங்கோவன், எங்கள் அப்பாவை அடித்தாருன்னு. அது கருணாநிதி நான் அடிக்கலைன்னு எல்லாம் மறுப்பு விட்டார். அன்னைக்கு அதே க திமுக மந்திரி சபையில் காங்கிரஸுக்கு பங்கு வேண்டும் என்று ஈவி கே எஸ் கேட்ட அதே விஷயத்தை இன்று கார்த்திக் சிதம்பரம் கேட்கும்போது எதிர்த்து சண்டைக்கு வர்றாரு E V K S. E V K S Elangovan காங்கிரஸ்லேயே இருக்காதீங்க, போய் ஸ்டாலினுக்கு காவடி தூக்குங்க, காம்பு இதுக்கு போய் திமுகவுக்கு போய் நீங்கள்லாம் ஒரு தலைவர்னு சொல்கிறது தமிழ்நாட்டுக்கே வெக்கக்கேடு. ஈரோடு கிழ தொகுதியில் அந்த கிழக்கு தொகுதியில் தடவை நிற்கும்போது திமுக எல்லா செலவையும் பண்ணாங்கங்கிற ஒரு அந்த அபிமானத்தில் அந்த இதில் திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக மாறிவிட்டார் E V K S Elangovan. Karthi Chidambaram சொன்ன விஷயம்தான் சரி, அவர் காங்கிரஸை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்லியிருக்கார். அதனால் ஈவி கே எஸ் இப்போ இளங்கோவன் போன்ற எட்டப்பர்கள் காங்கிரஸில் இருக்கும் வரை காங்கிரஸ் கட்சி வளராது என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.